Hello everyone, welcome to Home Cooking Memoirs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹாலிடேல எடுத்த vlog தான். ஸோ அந்த டே வந்துட்டு நம்ம நேட்டிவ்க்கும் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அதனால் வீட்டில் இருக்க எல்லா பெண்டிங் ஒர்க்ஸும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அண்ட் திருப்பி இங்கே பெங்களூர் வரப்போவுமே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரப்பவே வந்துட்டு நமக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிடுவோம் யூஸ்வலாக. ஸோ அன்றைக்கும் அப்படி தான் ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் நம்ம ரிட்டன் வரப்போ. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு மெஷினில் போட்டாச்சு. கையோடு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் குக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லா சாப்பிடலான்னு தோணுச்சு. சரி பொங்கல் வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. பொங்கல் அண்ட் சாம்பார் தான் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ அந்த டே ஊருக்கு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றதுனால ரொம்ப வெஜிடபிள்ஸ் எதுவுமே நான் வாங்கலை. இருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை வச்சு இன்றைக்கி எல்லா குக்கிங்கும் முடிச்சிடணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படி தான் அன்றைக்கி சாம்பாருக்கு வந்துட்டு நான் பீன்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். வேறு எந்த காயுமே ஆட் பண்ணலை. பீன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு பீக்கங்காய் இருந்தது, அதை வந்துட்டு லஞ்சுக்கு பொரியல் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பொங்கலுக்கு ரைஸும் பாசி பயிரும் ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் ஊற வச்சுட்டோம். ஏன் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஊற வச்சோம் அப்படின்னா தான் அந்த பொங்கல் வந்து நல்லா குக் ஆகி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடவுமே. ஸோ அதனால் நான் யூஸ்வலாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஊற வச்சிருவேன். பொங்கல் பச்சரிசி அந்த ரெண்டையுமே, பாசிப்பயிறு அந்த ரெண்டையும் சேர்த்து. அந்த பொங்கல் அதுக்கப்புறம் சாம்பார் சுட சுட சாப்பிட்றப்ப வந்து அந்த டேஸ்ட்டே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த டேவே வந்துட்டு ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்கும் இல்லையா? இருந்தாலும் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். பட் நமக்கு கொஞ்சம் ஹாலிடே அப்படின்றப்போ மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அன்றைக்கி பொங்கல் பிளான் பண்ணியாச்சு. ஸோ கூடவே சாம்பாருக்கும் துவரம் பருப்பு எடுத்து நான் கொஞ்சம் கழுவிட்டு அதையும் வந்து வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையிலும் இறங்கியாச்சு. துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப பொங்கி வராதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் குக்கரில் வைக்கிறப்ப வந்துட்டு அந்த ரொம்ப அந்த நுரை மாதிரி இருக்கும் இல்லையா, துவரம் பருப்பு வேக வச்சுட்டு மேலே பொங்கி வரும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கால்லாம் வலிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிட்டு குக் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த ஃபோம் அந்த நுரை வந்து அவ்வளோவா வராது. ஸோ அதனால கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒரு ஒன்ஸ் அப்படின்றது வந்து ஒரு 2-3 டைம்ஸாக நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கனாலே இது போதும் தான்.
ஸோ நான் அன்றைக்கி வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் வர மாதிரி தான் அந்த குவான்டிட்டி எடுத்திருந்தேன் சாம்பாருக்கு. நம்ம எப்பவும் போல் பண்ணுறது தான். மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சில்லி பவுடர், அப்புறம் ஏதாவது ஒரு ஆயில். யூஸ்வலாக வந்துட்டு கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. பருப்பு பொங்கி வராதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக. நான் வந்துட்டு அன்னைக்கு இது கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆயில் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சாரி, நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலை, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பருப்பு வந்து ரொம்ப பொங்கி வராது, அதுக்காக தான். ஸோ தேவையான அளவு தண்ணியும் வச்சுட்டு அதை வந்து நான் ஒரு 1 விசில் தான் விடுவேன். ஏன்னா நான் பெங்களூரில் வாங்குற அந்த துவரம் பருப்பு வந்துட்டு 1 விசிலுக்கு கரெக்டாக இருக்கும். பீன்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வேக வைப்போம் இல்லையா லாஸ்ட்டில். ஸோ அந்த டைமில் வந்து அது நல்லா கரெக்டான லெவலில் குக் ஆகிருக்கும். நான் இன்கேஸ் வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் குக் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு 3 to 4 whistles விட்டேன் அப்படின்னா தான் அந்த பருப்பு கொஞ்சம் வெந்திருக்கும். இல்லைன்னா வந்துட்டு அப்படியே அந்த கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பருப்பு. ஸோ அதனால் அந்த பருப்புக்கு தகுந்த மாதிரி விசில்ஸ் விடணும். அது பெங்களூரில் வந்து நம்ம 1 விசில் விட்டோம் அப்படின்னாலே கரெக்டான இதில் இருக்கும். ஸோ அப்புறம் நம்ம டீ இல்லாமல் எப்படி டே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ போட்டுட்டேன். நான் யூஸ்வலாக வந்துட்டு பிளாக் டீ தான் நிறைய ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ அதனால் பிளாக் டீயும் வந்து நான் அப்படியே சைடில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆலோவேரா வந்துட்டு நாங்கள் ஒரே ஒரு சாப்ளிங் தான் இருக்க மாதிரி வாங்கியிருந்தோம். ஆனால் இப்போ ஒரு இது வாங்கி ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது குட்டி குட்டியாக நிறைய வர ஆரம்பிச்சிருது. ஸோ இப்போ வந்து அதை ரீபோர்ட் பண்ணோம் அப்படின்னா தான் அது கொஞ்சம் வளர்ந்து வரைக்கும் நல்லா ஸ்பேஸ் கிடைக்கும். இல்லைன்னா வந்துட்டு அந்த வேர் தாங்காதுன்னு தான் நினைக்கிறேன். அது ஒன்று பண்ணணும். இது வந்துட்டு கற்பூரவள்ளி செடி தான். ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தியாக வந்துருச்சு. பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஹீட்டுக்கு வந்து தாங்க மாட்டேது. அப்பப்போ வந்து லீஃப் எல்லாமே வந்து கொஞ்சம் காஞ்சு போகிற மாதிரி இருக்குது. அண்ட் இது வந்து பால்கனியில் இருக்கிறதுனால கொஞ்சம் மண் இந்த மாதிரி குப்பை எல்லாமே மேலே வந்து அப்படியே படிஞ்சிரும். ஸோ அதனால அப்பப்போ வந்து நம்ம வாட்டரிங் பண்ணணும் மேலே இருந்து. அப்போ தான் வந்து கொஞ்சம் செடி நீட்டாக நல்லா அழகாக வளரும். ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே வந்துட்டு அந்த டே ரொம்ப டென்ஷனாக போயிட்டுருக்கும். டென்ஷன் அப்படின்றத விட எதையும் மிஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாதுன்னே ஒரு நம்ம ஃபோக்கஸ்டாக இருப்போம். ஏன் அப்படின்னா ஒரு 1 வீக் போகிறோம் அப்படின்றப்போ ஒவ்வொரு டேக்கான ஒவ்வொரு பிளான் இருக்கும். சில திங்ஸ் வந்துட்டு நம்ம பெங்களூர்லேருந்தும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஈவன் நம்ம ஹாலிடேலேயே கிளம்புனாலும் கூட அந்த டென்ஷன் இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்துட்டு எடுத்துட்டும் போயிட முடியாது இல்லையா? ஸோ நம்ம பிளானும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி ஆகிடும் 1 டே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே. ஸோ அதுக்காக கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஸோ அப்படி டீ போட்டுட்டு நம்ம வந்துட்டு ட்ரெஸ்ஸையும் வந்து நம்ம காய போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னாலே வீட்டில் ஏதோ வந்து ரொம்ப பெண்டிங்கில் இருக்க ஒரு டாஸ்க்கே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அதனால் ஊருக்கு போகிற அன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த வேலையை நான் முடிச்சிடுவேன். அது என்னதான் வந்துட்டு நம்ம ஒரு 1 வீக் போகிறோம் இல்லை 2 டேஸ் போகிறோம் அப்படின்னாலுமே கூட நம்ம ஏதோ ரொம்ப நாளைக்கு போகிற மாதிரியே பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேக்கிங் அன்பேக்கிங் இருக்குது பார்த்தியா, அது வந்து ரொம்ப நமக்கு டென்ஸ்டாக இருக்கும். அதையும் நம்ம கேரி பண்ணிட்டு எதையும் மிஸ் பண்ணிடவும் கூடாது. அந்த மாதிரி நிறைய பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் ரிட்டன் வரப்போ அப்படிதான். ஸோ இங்கிருந்து அங்கே போகிறப்பவும் கொஞ்சம் செக்லிஸ்ட் இருக்கும். ஊர்லேருந்து மறுபடியும் பெங்களூர் வரப்பவும் சில செக்லிஸ்ட் இருக்கும். இந்த திங்ஸ் வாங்கிட்டு வரணும், இல்லை இதை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இருக்க பிஸி லைஃப்பில் ஒவ்வொரு திங்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய டாஸ்க் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு செக்லிஸ்ட் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஃபோனில் நோட்ஸ் ஆப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து செக்லிஸ்ட் போட்டு வச்சுப்பேன். ஒரு இப்போ பெங்களூர்லேருந்து கிளம்புறப்போ இதெல்லாம் பார்க்கணும், ஒரு பை டிஃபால்ட்டாக இந்த சில திங்ஸ் எல்லாம் இருக்கும். லைக் பவர் ஆஃப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பேசிக் ஐட்டம்ஸ் மட்டும் நான் செக்லிஸ்ட் போட்டு வச்சுப்பேன் எப்போவுமே. ஸோ எப்போல்லாம் நம்ம பெங்களூர்லேருந்து கிளம்புறோமோ அப்போல்லாம் அதை வந்து நான் செக் பண்ணிப்பேன். அண்ட் பேக்கிங் ஐட்டம்ஸ் அப்படிதான். ஸோ நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒர்க் ரிலேட்டடாக லேப்டாப்ஸ், சார்ஜர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸுமே வந்துட்டு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்ஸ் வச்சுருப்பேன். ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டக்குன்னு நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எல்லா டைமும் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ரீகால் பண்ண முடியாது. அந்த டைமில் வந்துட்டு இப்படி செக்லிஸ்ட் ஏதாவது போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து எதையும் மிஸ் பண்ணவுமே மாட்டோம். அண்ட் அந்த நோட்ஸ் வந்து நம்ம எப்போவுமே நம்ம கையில் ஃபோன் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால சம்டைம்ஸ் அப்பப்போ ஏதாவது ஒரு ஞாபகம் வரும், ஓ இதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எந்த திங்ஸ் எப்போ ஞாபகம் வருதோ அப்போல்லாம் அந்த செக்லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ நான் அதை வந்து கிளம்புறப்போ ஊரில் இருந்தாலும் சரி பெங்களூர்ல இருந்தாலும் சரி அதை மட்டும் ஜஸ்ட் ரெஃபர் பண்ணிப்பேன், எல்லாத்தையும் எடுத்துட்டோமா, அதை மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்ட்டு. ஊருக்கு போகிறது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம்தான்.
இன் பேக்கிங் வேல்யூ நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு நீட்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டோம் மிஸ் பண்ணாமல் அப்படின்னா அது இன்னுமே வந்து நமக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் அந்த ஜேர்னி. ஸோ அதுக்காக தான் இதெல்லாமே. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு பொங்கல், அதுக்கப்புறம் சாம்பாரோட முடிச்சுட்டேன். அண்ட் லஞ்சுக்குமே வந்துட்டு பீக்கங்காய் பொரியல், அதுக்கப்புறம் சிங்கிள் பாட் ரைஸ் மாதிரி வச்சுட்டு லஞ்சுமே முடிச்சிட்டோம். ஸோ மற்ற எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கும் கிளம்பியாச்சு அந்த டே. அண்ட் கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. And உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.